இந்த ப்ராடக்ட் பத்தி கண்டிப்பா பேசி ஆகணும். தமிழ்நாட்டிலேயே ஃபர்ஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணது இவங்க தான். கடல மிட்டாயிலேயே பெப்பர் ஆட் பண்ணி ஒரு யூனிக்கான டேஸ்ட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. அதை சாப்பிட்ட பிறகுதான் அதோட அந்த காரத்தன்மையே தெரியுது, இந்த பெப்பரோட காரம். சில அதிகமா அடம் பிடிச்சிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு இது முக்கியமான ஒரு ஸ்வீட்டா அமையும். வாங்க அந்த டீடைல்ஸ் பத்தி கேட்போம்.
மதுரை பேஸ் கம்பெனி நம்ம இது கணேஷ் விலாஸ் கடல மிட்டாய் ஃபுட் ப்ராடக்ட்ஸ்னு நைன்டீன் பிப்டி த்ரீல இருந்து பண்ணிட்டு இருக்கோம். ஆஹ் அயப்பா ஆரம்பிச்ச கம்பெனி. இன்னைக்கு அப்பா சித்தப்பாலாம் பண்றாங்க. இப்ப அடுத்த ஜென்ரேஷனா நான் படிச்சு முடிச்சுட்டு பிசினஸ்க்குள்ள வந்திருக்கேன். என்னோட ஸ்பெஷல் என்ன, ரெகுலர் ரொம்ப வருஷமா கடல மிட்டாய் பண்ணிட்டு இருக்கோம். இப்ப தனித்துவமான ஒரு ஸ்பெஷல் பண்ணதுன்னா பெப்பர் கடல மிட்டாய். இது ஒரு புது வேல்யூ ஆடட் ப்ராடக்ட் மாதிரி பண்ணது. இந்த கடல மிட்டாய் என்ன ஸ்பெஷல்னா, ரெகுலரா பண்ணாம இதுல நாங்க பெப்பர் ஒரு ஃபிளேவரா ஆட் பண்ணிருக்கோம். குழந்தைங்களுக்கு மிட்டாய் எல்லாம் சாப்பிட்டு கோல்ட் பிடிக்க சான்சஸ் அதிகமா இருக்கு. அதை பிரேக் பண்றதுக்காண்டி தான் நம்ம இது இன்ட்ரோடியூஸ் பண்ணிருக்கோம். நம்ம இப்ப பெப்பர் கடல மிட்டாய் சாப்பிட்டாங்கன்னா தனி காரம் மட்டும் இல்லாம இனிப்போட இருக்கும். கோல்டோ த்ரோட் பெயினோ இருந்தா அவங்க நல்லா ஃபீல் பண்ணுவாங்க. இதுல நம்ம என்னென்ன சேர்த்திருக்கோம்னா கடலை, மண்டை வெல்லம், பெப்பர், இது மூணு மட்டும் தான் சேர்த்திருக்கோம். வேற எதுவுமே சேர்க்காம பண்ணது. இது போக நம்மகிட்ட ஃபர்தரா ப்ராடக்ட்ஸ் நிறைய இருக்கு, அதுவும் நீங்க செக் பண்ணலாம். இதுல நாங்க ஃபுல் அண்ட் ஃபுல் மண்டை வெல்லமும் பெப்பர் மட்டும் தான் யூஸ் பண்ணிருக்கோம், பருப்போட மிக்ஸ் பண்ணி. சளி இருக்கிறவங்க, த்ரோட் பெயின் உள்ளவங்க கண்டிப்பா அதை சாப்பிடலாம். ஆஹ் கண்டிப்பா கேட்கவும் செய்யும். ஃபைனலா சாப்பிட்டு முடிக்கிறப்ப அந்த பெப்பர் டேஸ்ட் இருந்தா தெரியும். ஏன்னா நம்ம அந்த அளவு ஒரிஜினல் மிளகு வாங்கி யூஸ் பண்றோம். இதை அரைச்சி பவுடரா போட்டு ட்ரை பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கே இந்த டிஃபரன்ஸ் தெரியும். சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் யாருனாலும் சாப்பிடலாம். பெப்பரோட மருத்துவ குணங்களை பத்தி நான் சொல்ல தேவையில்ல, உங்களுக்கே தெரியும். ஆஹ் நீங்க சாப்பிட்டு பார்த்து ஃபீல் பண்ணுங்க. உங்களுக்கு தேவை. இப்ப ஆக்சுவலா வெப்சைட் ரெடி ஆயிட்டு இருக்கு நமக்கு. ஆனா இப்ப அவசர தேவைக்கு எங்க ஃபோன் நம்பர் நான் சொல்றேன், double nine four three nine two four five two three. இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்கன்னா நாங்க கொரியர் பண்ணிடுவோம். இந்தியா ஃபுல்லாவே எங்கனாலும் நாங்க கொரியர் பண்ணிட்டு தான் இருக்கோம். இது எங்களோட இன்னொரு ஸ்பெஷல் ப்ராடக்ட், முழுக்க முழுக்க கருப்பட்டியில பண்ணது. கருப்பட்டியும் பருப்பு மட்டும் சேர்த்து பண்ண மிட்டாய், கருப்பட்டி கடல மிட்டாய்ன்னு பேரு. ஆஹ் இதுவும் உடம்புக்கு நல்லது. கருப்பட்டியோட மருத்துவ குணங்களும் உங்களுக்கு தெரியும். ஆஹ் எல்லா விதத்துலயும் சாப்பிடலாம். இதுவும் குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமா சாப்பிடலாம். எங்களோட ஒரு புது ப்ராடக்ட் நெய் நெய் குச்சி மிட்டாய். நீங்க நிறைய இடத்துல நெய் குச்சி மிட்டாய்ன்னு சாப்பிட்டுருப்பீங்க. இதை நெய் கொக்கோன்னு கூட சொல்லுவாங்க. அதுவும் நம்ம இதுல கணேஷ் விலாஸ்ல நெய் குச்சியோட ஸ்பெஷல் என்னன்னா, இதுக்கு நாங்க வாங்குற நெய் வந்து ஃபார்மர்ஸ் கிட்ட இருந்து, எங்க ஏரியால உள்ள ஃபார்மர்ஸ் கிட்ட இருந்து வாங்குறோம். அதனால இதுக்கு ஒரு யூனிக் டேஸ்ட் எங்களால கொடுக்க முடியுது. இன்னொன்னு என்னன்னா, எல்லாரும் ஆஹ், வித்தியாசமா இதுல என்ன பண்றேன்னா, நெய் நெய் மிட்டாயவே நாங்க வெல்லம் சேர்த்து பண்றோம். வெல்லம், நெய், கீ சேர்த்து பண்றதுனால இதோட யூனிக் டேஸ்ட் எங்களுக்கு எங்களுக்கு கொடுக்க முடியுது. இதை சாப்பிட்டு பாத்தீங்கன்னா இதோட இதுல என்ன தனி இதுன்னு உங்களுக்கு தெரியும். மித்த மித்ததோட நம்ம கொஞ்சம் ரேட் கூட தான் நெய் குச்சி. ஆனா அதுக்கு தகுந்த டேஸ்ட் நாங்க கொடுக்குறோம், குவாலிட்டியாவும் இருக்கும்.
கணேஷ் விலாஸ் கடல மிட்டாயோட கடையில தான் நின்று இருக்கோம். இவங்க வந்து இந்த ஷாப், இந்த ஃபுட் ஃபெஸ்டிவல்ல இவங்களோட ஷாப் இருந்தது, நம்ம எதர்ச்சியா பார்த்திருக்கோம். ஆனா உண்மையாலுமே இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒரு ஹெல்த் ஓரியன்ட். பாத்தீங்கன்னா இந்த காலத்து குழந்தைங்க நம்ம மிட்டாய் எதுவுமே கொடுக்க மாட்டோம், ஆனா இதெல்லாம் கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடல, மண்டை வெல்லம், மெயினா குறுமிளகு ஆட் பண்ணியிருக்காங்க. பெப்பர் ஆட் பண்ணி தான் இந்த மூணு இதுலதான் இன்கிரீடியன்ஸ் ஆட் பண்ணி இதை பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க இதை சாப்பிட்ட பிறகுமே வந்து அந்த குறுமிளகோட இதுதான் வந்து நம்மளுக்கு ஃபீல் ஆகுது. குழந்தைங்களுக்கு ஜி ஒரு பீஸ் கொடுங்க, சாப்பிட்டு சாப்பிட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு மெயினா என்னன்னா மதுரையில தான் இவங்க மேனுஃபேக்சரிங், கோயம்புத்தூர்ல டீலர்ஷிப் தேட தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இந்த சேனல் மூலியமா பார்த்துட்டு டீலர்ஷிப் யாரா இருந்தாலும் அவங்க டைரக்டா அவங்க இந்த வீடியோலயே அவங்க நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த வீடியோல இருக்க நம்பருக்கு அவங்க கால் பண்ணி நீங்க டைரக்டா டீலர்ஷிப் எடுத்துக்கலாம். கோயம்புத்தூர்ல இது டீலர்ஷிப் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. மதுரையில தான் ஃபுல் அண்ட் ஃபுல் இவங்க வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணி அங்கேயே உள்ள சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா ஆல் ஓவர் இந்தியா வந்து அவங்க வந்து ஆன்லைன் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க கொரியர் மூலியமாவே எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அது இந்த மிட்டாய் தான் இது. சரி, இந்த கடல மிட்டாய், இது குறுமிளகு மிட்டாய் தான் சொல்லலாம். சொல்ல போனா கடல மிட்டாய்ன்னு சொல்லக்கூடாது. கல்ல அந்த பிராண்டை உடச்சி இவங்க புது பிராண்டா கொண்டு வந்திருக்காங்க. ஆக்சுவலி நீங்க அதை சாப்பிடையில பாத்தீங்கன்னா அந்த குறுமிளகோட டேஸ்ட் அந்த முழுகுனதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் தான் அந்த சின்ன எரிச்சலா இருக்கு. அதாவது அந்த குறுமிளகோட தன்மை எப்படி இருக்குன்னு தெரியுங்களா? அது ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே தெரியுது. கிட்ஸுக்கு மெயினா கொடுக்கலாம். இது கிட்ஸ்ல இருந்து யாரு வேணா சாப்பிடலாம். இது ஒரு புது ப்ராடக்ட். தமிழ்நாட்டிலே இவங்க வந்து ஃபர்ஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க. கண்டிப்பா இது நம்ம ஃபாலோவர்ஸ் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். சூப்பரா இருக்கு. ஸ்நாக்ஸ் பிளஸ் ஹெல்த் ஓரியன்டா இருக்கு. The best. Try பண்ணி பாருங்க. கான்டாக்ட் நம்பர்.